வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம் சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி 186வது வட்ட திமுகசார்பில் மனிதநேய உதய நாள் பொதுக்கூட்டம் மற்றும் 2,500 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. சென்னை தெற்கு மாவட்டம் சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி 186வது வட்ட திமுகசார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மனிதநேய உதய நாள் பொதுக்கூட்டம் மற்றும் 2,500 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை புழுதிவாக்கம் பாலாஜி நகர் 24வது தெருவில் 11.12.2024 அன்று 186வது வட்டக்கழக செயலாளர் மற்றும் 186வது வார்டு மாமன்ற உறுப்பினர் J.K. Manikandan தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு 14வது மண்டல குழு தலைவர் மற்றும் சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் பெருங்குடி எஸ்.வி. ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். 186வது வட்டக்கழக துணைச் செயலாளர் வழக்கறிஞர் ப. கமலநாதன் மற்றும் 186வது வட்ட அவைத்தலைவர் KD Raghupathi ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் திமுகவின் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மா. சுப்பிரமணியன் விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தலைமை கழக பேச்சாளர் பாலகரை கோவிந்தன், இளம் பேச்சாளர் ரா. மதுமிதா ஆகியோர் விழா பேருரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட சிறுவர்கள் மற்றும் சிறுமியர் உள்ளிட்ட 2500க்கும் அதிகமானோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். சோழங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவின் சோழங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயலாளர் எஸ். அரவிந்த் ரமேஷ், 186வது வட்ட கழக செயலாளர் J.K. Manikandan ஆகியோர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியின் நிறைவாக மாவட்ட பிரதிநிதி க. ராமமூர்த்தி நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்வில் பகுதி கழக செயலாளர்கள், மண்டல குழு தலைவர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், சோழங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி அணியின் அமைப்பாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.